வணக்கம். நீங்கள் பார்க்குறது ஒரு அம்பாள் கோயில்னு சொல்லுவாங்க. இது அம்பாள் கோயில்னால் என்ன அம்பாள் கோயில்னா பெரியநாயகி அம்பாள் கோயில்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா, இந்த பாருங்க, பெரிய அம்பாள் கோவில் பழனி, பெரிய அம்பாள் கோயில் பழனி. இதில் என்னென்னு விஷயம் கேட்டால், சிவபெருமானுக்கு இங்கே இருக்குது கருவறை, நடுவில் முருகப்பெருமானுக்கு கருவறை, அம்பாளுக்கு முருகப்பெருமானோட பக்கத்தில் கருவறை. இதில் ரொம்ப ஒரு பெரிய கோயிலாக விளங்குறது எங்கன்னா பெரியநாயகி அம்பாள் கோயில் பழனியில் மட்டும்தான்.
சுவாமி, வீடியோ கால் தான் பிரச்சனை.
இங்கே தான் இங்கே தான்.
காட்டுங்க. நீ தானே.
அப்போ என்ன விஷயம்னா, இந்த கோயில் வந்து பழனியில் வந்து பல நூற்றாண்டில் அதிகமாக அம்பாளுக்கு தனி கோயிலாக அமைந்த கோயில். இதுதான் உண்மை. பல நூற்றாண்டில் உள்ள ராஜானால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பழனியிலே பெ பெரியநாயகி அம்பாள் கோயில் தான் பெரிய கோயிலாக அமர்ந்திருக்கிறது. அதனால தான் சில விளக்கத்தை கொடுக்க முடியாது. நல்ல விஷயத்துக்கு கேட் கேட்க போனால் நல்லதே நடக்கும். இங்கே வந்து இந்த தூணில் வந்து ஒவ்வொரு சுவாமிகள் வந்து இது இருக்குது, அம்பாள் இது நிறையா பார்க்க வேண்டியது. இங்கே இருங்க முருகப்பெருமான். இந்த பெரியநாயகி அம்பாள் கோயிலுக்கு வந்து எல்லோரும் வர முடியாது. ஏன் வர முடியாதுன்னா இருக்கிறது தெரியாது. அதனால் பழனிக்கு வந்தால் பெரியநாயகி அம்பாள் கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள், பிரச்சனை தீரும். நல்லது. கொடிமரம் தள்ளி இருக்கும்.